Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC new syllabus update பண்ணியிருக்கிற சிலபஸில் இருக்கக்கூடிய இலக்கணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அலகு 1லேருந்து 7 வரைக்கும் நமக்கு இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. அதில் முதல் பகுதியில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் நமக்கு எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொல்லிலக்கணமில் வேர்ச்சொல் அறிதல் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு அடுத்தது வேர்ச்சொல் அறிதல் அப்படிங்கிறது ஒரு டாபிக். அதுக்கு அடுத்தது வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், பெயரெச்சம் வகையறிதல், இது ஒரு டாபிக். ஸோ ஃபஸ்ட்டு வேர்ச்சொல் அறிதல் பற்றி நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த டாபிக்ஸ் அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், இதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறது இந்த வேர்ச்சொல் அறிதல் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியான டாபிக் தான். வேர்ச்சொல் அறிதல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டெஃபினேஷன் மட்டும் நான் கொடுத்துருப்பேன். அந்த டெஃபினேஷனை பார்த்துட்டு எக்ஸாம்பிள் கீழே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வச்சுருக்கோம். அந்த டெஃபினேஷன் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்கள் ஈஸியாக எல்லா எக்ஸாம்பிள்ஸையும் படிச்சிடலாம். TNPSC எக்ஸாமில் நமக்கு வேர்ச்சொல் அறிதல் அப்படிங்கிற அந்த ஒரு டாப்பிக்கில் இதிலிருந்து மட்டுமே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 questions வந்து நமக்கு கேட்குறாங்க. ஸோ அதனால் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வேர்ச்சொல் என்றால் என்ன? சொல்லின் பகுதி. வேர்ச்சொற்கள் எப்பொழுதும் கட்டளை வடிவிலேயே இருக்கும். அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ எழுந்தான் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது அப்படின்னா இதில் கட்டளை சொல் எது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமில் இந்த கொஷினாக கொடுத்துட்டு கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு கட்டளையிடுற மாதிரி, ஒருத்தருக்கு ஆர்டர் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் வந்து வேர் சொல். இப்போ இதில் ஆர்டர் போடுற மாதிரி அப்படின்னா எழு, இதுதான் வந்து நம்ம ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதுக்கான கரெக்ட் ஆன்சர். இது வந்து நமக்கு எக்ஸாமில் 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து கொஷின் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் நமக்கு ஆர்டர் போடுற மாதிரி, ஒருத்தரை வந்து நம்ம கட்டளையிடுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் நீங்கள் ஆப்ஷனாக குறிச்சிட்டு வரணும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேர்ச்சொல் அப்படின்னா என்னென்னா எப்பொழுதும் கட்டளை வடிவிலேயே இருக்கும், சொல்லின் பகுதியாக வருவது தான் வேர்ச்சொல். இப்போ நமக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ அதை வாங்க பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதெல்லாம் சொல்லு, இதெல்லாம் வேர்ச்சொல். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், கண்டான் அப்படின்னா கான். அடுத்தது அடங்காமை, அடங்கு. வாழ்க, வாழ். வந்து, வா. அடக்குமுறை, அடக்கு. அரியா, அரி.
அடுத்தது அறுவடை அரு, ஆட்டினான் ஆட்டு, ஆள வந்தார் ஆள், ஆற்றுப்படை ஆற்று. இப்போ நீங்கள் இதை பார்த்த வரைக்கும் நமக்கு வந்து எல்லாமே வந்து கட்டளையிடுற மாதிரி வருது. ஸோ இதெல்லாம் தான் வந்து வேர் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு எக்ஸாமில் கொஷினாக கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து நமக்கு ஆன்சராக இருக்கும். ஸோ கட்டளையிடுற மாதிரி வருது. கண்டான் அப்படின்னா பாருங்கள், கான். இப்போ நம்ம இது வந்து எழுத்து வழக்கில் இருக்குது. பேச்சு வழக்கில் சொன்னோம் அப்படின்னா பார்த்தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அதில் நம்ம வேர் சொல்லாக சொல்லணும் அப்படின்னா கட்டளையிடுற மாதிரி இருக்கணும். அப்போ பார்த்தான் அப்படின்னா பார், பார் அப்படிங்கிறது தான் வேர் சொல். ஸோ இப்படி தான் நம்ம வேர் சொல் கண்டுபிடிக்கணும். அடுத்தது இடையிட்டது, இடையீடு. இது வந்து முக்கியமானது. ஸோ இடையிட்டது அப்படின்னா ஒரு சில பேர் இடை அப்படின்னு எழுதிடுவாங்க, அது தப்பு. இடையீடு என்பது தான் சரியான விடை. ஸோ அதுக்கு தான் சொல்கிறது, புக்கில் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்பிள்ஸையும் நம்ம படிக்கணும். ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சும்மா ஒரு 4 எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் எக்ஸாமில் டிஃபிகல்ட்டாக இந்த மாதிரி இருக்கிறது தான் கேட்பாங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், காப்பாய் கா, இதையும் பார்த்துக்கோங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்தது இருந்த இரு, ஈதல் ஈ, ஈகையான் ஈகை, உருவம் உரு, ஊக்குவித்தல் ஊக்குவி, ஊர்ந்து ஊர், ஊரிஞ்சினர் ஊரிஞ்சி, எஞ்சிய எஞ்சி. அடுத்தது காத்த கா, ஒதுங்குதல் ஒதுங்கு, ஒற்றன் ஒற்று, மகிழ்ந்த மகிழ், கடந்தான் கட, கொன்றான் கொல், சென்றான் செல், ஆக்குதல் ஆக்கு, கூறிய கூறு, ஆழம் பார்த்தல் ஆழ், ஆழம் பார்த்தல் ஆழ். இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா மிஸ்டேக் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது அணிகலன் அணி, அறிந்தார் அறி, அயற்சி அயர், ஆய்வகம் ஆய்வு, ஆடினால் ஆடு, இகழ்ச்சி இகழ், இடர்பாடு இடர், இறைவன் இறை, ஈடுபாடு ஈடுபடு, ஈடுபாடு அப்படின்னா ஈடுபடு, உணர்ச்சி உணர், உளைச்சல் உளை. அடுத்தது ஊடுருவல் ஊடுருவு, ஊழ்வினை ஊழ், எய்தல் எய்து, எழுந்தான் எழு, ஐயப்பாடு ஐயம், ஒளிப்பு ஒளி, ஓட்டம் ஓடு, கற்க கல். இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொண்டது கொள். இதை வந்து நமக்கு கொன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் எக்ஸாமில் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. கொன் அந்த மாதிரிலாம் கொன் கொல் அப்படிலாம் கொடுப்பாங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ கொல் அப்படிங்கிறது தான் சரியான விடை.
ஸோ இப்போ நமக்கு வேர்ச்சொல் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. மொத்தமாக 50 சொற்கள் நான் வந்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ இதில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சு எழுதி அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ரிமைனிங் எல்லாமே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேர்ச்சொல் அப்படின்னா ஒன்றும் இல்லை, எப்பொழுதும் கட்டளை வடிவிலேயே இருக்கும். எக்ஸாமில் நமக்கு கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் கட்டளையிடுற மாதிரி எது இருக்கோ, ஒருத்தருக்கு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் நம்ம வேர்ச்சொல்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ். 1லேருந்து 50 வரைக்கும் 50 எக்ஸாம்பிள் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய PDF டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வேர்ச்சொல் அறிதல் இப்போ நம்ம முடிச்சிருக்கோம். இதுக்கு அடுத்த டாப்பிக்காக இருக்கக்கூடிய வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் வகையறிதல். ஸோ அடுத்தது இந்த டாப்பிக்கை வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.